March nineteenth, the Church remembers today Saint Joseph, husband of Mary. The Gospel of the day. And Joseph, the husband of Mary, and Mary was the mother of Jesus, who is called the Messiah. Matthew chapter one, verse sixteen. On the feast day of Saint Joseph, the carpenter and the caretaker father of our Lord Jesus, we would like to pray for all parents, especially the fathers of families, to take the example of Saint Joseph and be good fathers to their children. Saint Joseph took care of Jesus our Lord by teaching him how to pray and how to make chairs and tables. Joseph helped Jesus to grow both in maturity of body and soul. What a humble father and husband he was to Jesus and to Mary. It's a great honor to be a parent. Take your responsibility to raise your kids physically and spiritually.
ஆண்டவரை எனதுள்ளம் போற்றி புகழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைந்து என் உள்ளம் அக்களிக்கின்றது. என் உள்ளம் அக்களிக்கின்றது. அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையும் என்னை பேருடையாள் என்று போற்றுமே. ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கரும் செயல் பல செய்துள்ளார். எனக்கரும் செயல் பல செய்துள்ளார். ஆண்டவரை எனதுள்ளம் போற்றி புகழ்கின்றது.
மாதம் பத்தொன்பதாம் தேதி தவக்காலத்தின் இரண்டாம் வாரம் இன்று புனித யோசேப்பு மரியாளின் கணவர் பெருவிழா. திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும், புனித சூசையப்பரை தாங்கியிருக்கின்ற நிறுவனங்கள், நபர்கள் அனைவருக்காகவும் இறைவன் ஆசிரியருக்காகவும் வாழ்த்துக்களாகவும் திருநாள் ஆசிரியர் கிடைக்கும்படியாகவும் செபிப்போம்.
முதல் வாசகம் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. உன் வாழ்நாள்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாய் இருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன், பாடிடுவேன்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைக்க நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல் உறுதியானது. என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்க செய்வேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன். என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான். அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கோ அவருடைய வழிமரபினர்களுக்கோ திருச்சட்டத்தை கடைபிடித்ததால் கிடைக்கவில்லை. நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆனதால் தான் அவ்வாக்குறுதி கிடைத்தது. திருச்சட்டத்திற்கு உட்பட்டோருக்கு மட்டுமல்ல, அவரை போல கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோருக்கும் உரியது என்பது உறுதியாயிற்று. இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்க செய்பவரும் ஆகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார். உன் வழிமரபினர் எண்ணற்றவராய் இருப்பர் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்கு இடமில்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி.
நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Joseph was an upright man. யோசேப்பு நேர்மையாளர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, He should inherit the world not through the law, but through the uprightness of faith. உலகமே அவருக்கு உரிமை சொத்து திருச்சட்டத்தினால் அல்ல, கடவுளுக்கு ஏற்புடையவரானதால். கடவுளுக்கு ஏற்புடையவரானதால். You must therefore be perfect just as your heavenly Father is perfect. உங்கள் வானக தந்தை எவ்வாறு நிறைவுள்ளவராக இருக்கிறாரோ அவ்வாறே நிறைவுள்ளவராய் இருங்கள். கிறிஸ்து அன்பார்ந்தவர்களே, இன்று புனித சூசையப்பரை நினைவு கூர்கிறோம். சூசையப்பர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு வளர்ப்பு தந்தை, ஃபோஸ்டர் ஃபாதர். ஆனால் வார்த்தை வெள்ளியானால் மௌனம் தங்கம். நற்செய்தியிலே வாய் பேசாத மனிதராக இருப்பவர் புனித சூசையப்பர்.
ஆழ்ந்த நிலையில் இருப்பவர். ஒரு பெரிய பொறுப்பு, திருக்குடும்பத்தின் தலைவராக, திருக்குடும்பத்தின் பாதுகாவலராக இருந்து வழிநடத்தியவர். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சோதனை கட்டத்திலும் முணுமுணுக்காமல், இறைவனை எதிர்த்து பேசாமல், கேள்வி கேட்காமல் மௌனமாக இறை சித்தத்தை ஏற்று நடந்தவர். இன்னும் சொல்ல போனால் மரியாளை விட ஒரு படி. மரியாளிடமாவது கபிரியேல் தூதர் வந்து பேசினார், ரெண்டு பேருக்கும் ஒரு டயலாக் நடந்தது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யோசேப்பு கிட்ட எழுந்து போ, மனைவியை ஏற்றுக்கொள், எகிப்துக்கு போ உடனடியாக. ஆக இந்த வளர்ப்பு தந்தை ஒரு சிறப்பு இடத்தை பெறுகிறார். தவக்காலத்தில் அவர் திருநாள் வந்தாலும் பாலைவனத்தில் சோலைவனத்தை போல இந்த நாளை நாம் சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம். இந்த வளர்ப்பு தந்தை என்பது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. ஒரு முறை பள்ளிக்கூடத்தில் ஒரு தோட்டக்காரர் வேலை செய்து கொண்டிருப்பார். நல்ல மனிதர், வேலையிலே எந்த சோர்வும் முடையோ ஏமாற்றுதலோ கிடையாது. நாணயமானவர், நேர்மையானவர். அவருக்கு அழைப்பு வருகிறது. ஹெச்எம் கூப்பிடுகிறார்கள். மகளிர் பள்ளிக்கூடம் அது. ஐயோ என்னத்துக்கு கூப்பிடுறாங்க தெரியலையேன்னு பயந்துகிட்டு போய் நிற்கிறார். இதை படியுங்கள் என்று ஒரு பேப்பரை கொடுக்குறார். ஐயோ அம்மா எனக்கு படிக்க தெரியாது. அப்படியா? ஒரு டீச்சரை வரவழைச்சு படிக்க சொல்றாங்க. மதர்ஸ் டே எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. எனக்கு தாயை பற்றி விவரம் தெரிந்த நாளிலிருந்து தெரியாது. எனக்கு எல்லாமாக இருப்பவர் என் தந்தைதான். என்னை பாராட்டி சீராட்டி வளர்த்து, என் தாய் இறந்ததும் மறுமணம் செய்து கொள்ளச் சொன்னார்கள். வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். தாத்தா பாட்டியெல்லாம் கோபம் கொண்டு அவரை ஒதுக்கிவிட்டார்கள். என்னை தூக்கி கொண்டு இந்த நகரத்துக்கு வந்தவர் இங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் என்னை படிக்க வைக்கின்றார். உங்களுடைய கருணையினால் நான் இலவச கல்வி கற்கிறேன். என் தந்தை என்று சொல்வதிலே எனக்கு பெருமை. மதர்ஸ் டே கொண்டாடுகிறார்கள். ஆனால் என் தந்தையை தாய்க்கு ஒப்பாக கருத விரும்புகிறேன். அவர்தான் எனக்கு தாயும் தந்தையுமாக. ஹெச்எம் கேட்குறாங்க, இது யார் எழுதியது தெரியுமா? அப்படியே கண்களில் நீர் பொங்க, நிச்சயமாக என் மகளாகத்தான் இருக்கும். ஆம், உங்கள் மகள்தான். இந்த கட்டுரைக்கு முதல் பரிசு கொடுக்கிறோம்.
அது மட்டுமல்ல, ஆண்டு விழாவிலே நீங்கள் தான் சிறப்பு அழைப்பாளர். உங்களை பெருமைப்படுத்த விரும்புகிறோம். ஒரு தந்தை ஒரு பிள்ளையை வளர்ப்பதற்கு எவ்வளவு தியாகம் செய்கிறார் என்பதை புரிந்து கொண்ட மகள். இன்னொன்று டிவியில் பார்த்தது, எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து தாயை தெரியாது, என் தந்தை தான் என்னை வளர்த்தார், உருவாக்கினார். என் தந்தையே உலகம். வழக்கமாக பூட்டி வைத்திருக்கக்கூடிய அலமாரி சாவியை அதிலேயே வைத்துவிட்டு சென்றார். எதற்காக இவர் பூட்டி பூட்டி வைக்கிறார் என்று எனக்குள் ஒரு குறுகுறுப்பு. திறந்து பார்த்தேன், ஆடையும் ஒரு கடிதமும் இருந்தது. அன்றுதான் தெரிந்து கொண்டேன் நான் தத்தெடுத்து வளர்க்கப்பட்டவள் என்று. சோர்ந்து போனேன், இடிந்து போய் உட்கார்ந்து விட்டேன். என் தந்தைதான் உலகம். ரெண்டு நிகழ்ச்சியிலும் பாருங்க, ஒரு தந்தை குறிப்பாக மகளை எவ்வளவு தூரம் அன்பு செய்தார்கள் என்று. இது நிகழ்ச்சிகளாக மட்டுமல்ல, வாழ்க்கையினுடைய அனுபவமாகவும் நாம் பல இடங்களில் பார்க்க முடியும். சிறந்த உதாரணம் நம்முடைய சூசையப்பர். எந்த ஒரு முறுமுறுப்பு இல்லாமல் அவரை ஏற்றுக்கொண்டார், தேவதாயை ஏற்றுக்கொண்டார், இயேசுவை ஏற்றுக்கொண்டார். திருக்குடும்பத்தின் தலைவனாக இருப்பது திருச்சபைக்கு அவர் தலைவராக இருப்பதை போல. A man cannot live without love. If he does not find love, if he does not experience love, and if he does not make it his, intensely participate in it, his life does not make sense. அன்பன்றி அன்பின்றி ஒருவனால் வாழ இயலாது, புரிந்து கொள்ள இயலாதவனாகிறான். அவர் வாழ்வு பொருளற்றதாகிறது. அன்பு அவனுக்கு வெளிப்படவில்லை எனில் அன்பை காணாமல், அன்பை அனுபவித்து தனதாக்கி கொள்ளாமல் அதில் முழுமையாக பங்கேற்க இயலாது. We can only say we live in full realization of the truth when we freely recognize love and fully trust our Creator. உண்மையின் நிறைவேறுதலாக வாழும்போது அன்பை புரிந்து கொண்டு ஆண்டவரை நம்புகிறோம். மத்தேயு ஒன்று இருபத்தி நாலு. He did as the angel of the Lord had directed him. ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே செய்தார்.
அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இங்கே இந்த திருக்குடும்பத்தில் அன்பு நிறைந்திருந்தது, அறன் நிறைந்திருந்தது. இரண்டு பேரும் அறனுக்கு சிறந்த உதாரணங்கள். அறனை பற்றி சொல்லும் பொழுது வியாகுலத்தாய் நமக்கு ஞாபகம் வர வேண்டும். முப்பத்தி மூன்று வயது இளமகனை மரணத்துக்கு கப்பம் கட்டி அழுதது அறம். தன் மகனை இந்த உலகத்தின் பாவங்களுக்காக கழுவாயாக கொடுத்தவள் தேவதாய். விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாமின் விசுவாசம், நீதிமானான சூசையப்பரின் பணிவு நம் எல்லோருக்கும் மாதிரிகை. பழைய ஏற்பாட்டில் அபிரகாம் எப்படி விசுவாசத்தின் தந்தையோ அதே போன்று புதிய ஏற்பாட்டில் இந்த சூசையப்பர் நமக்கு தந்தை. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Saint Joseph, patron of the universal church, of families, workers and the dying, be our protector and guide in the way of salvation. After your example, let all our actions be directed to the greater glory of God. புனித சூசையப்பரே, அகில உலக திருச்சபை, குடும்பங்கள், பணியாளர்கள், இறக்கும் தருவாயில் இருப்போர், இவர் அனைவருக்கும் பாதுகாவலரே, மீட்பின் பாதையில் எங்கள் வழிகாட்டியாகவும் காவலாகவும் இருந்தருளும். உம்மை போல் நாங்களும் எங்கள் செயல்கள் அனைத்திலும் ஆண்டவருடைய மாட்சி விளங்கும்படியாக வாழ அருள் புரியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
இறைவா வா, வீரைவாய் வா, என் உள்ளத்தின் தெய்வமே வா. எந்தன் சிந்தனை உமக்கன்றோ, சிந்தை சீரக்க எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா. எந்தையும் தாயும் நீரன்றோ, எந்த இதயம் மகிழவா, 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 மகிழவா.
ஒளியும் உயிரும் நீரன்றோ, வழியில் இருளை நீக்கவா நீக்கவா நீக்கவா, இறைவா வா, விரைவாய் வா, என் உள்ளத்தின் தெய்வமே வா.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. சென்னி மகுடமுடி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, சென்னி மகுடமுடி புனைந்த மன்னர் கோத்திர மாதவா, எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம், மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
செங்கை அணிய தங்க புஷ்பம் தங்கு போல்
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.